ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இந்த மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில மே மாதம் கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படியெல்லாம் இருக்க போகுது? கிருத்திகை அப்படின்ற நட்சத்திரமே ஒரு உடைப்பட்ட நட்சத்திரம் இல்லையா? இந்த பக்கம் ஒரே ஒரு பாதம் மேஷ வீட்லயும் மற்ற எல்லா பாதத்தையும் ரிஷப வீட்டிலும் வைத்திருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மே மாதம் எப்படி இருக்க போகுது? ஒரே வார்த்தை சொல்லிட்டா, கபாலி மாதிரி இறங்க போறீங்க, நெருப்புடா கபாலின்ற மாதிரி அப்படி கிங்கா இருக்கக்கூடிய நட்சத்திரமாக கிருத்திகை நட்சத்திரம் அமைய காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா தலைக்கு மேல சூரியன், அதுவும் நட்சத்திரநாதன் உச்சமடைஞ்சிருக்கும் போது வேற ஏதாவது வேணுமா? வேற ஒண்ணுமே வேணாம். அல்டிமேட்டான டைம் பீரியட். பத்ததுக்கு ரெண்டாம் வீட்ட ரெண்டாம் நட்சத்திரத்தோட அதிபதி நாங்க என்ன சொல்லுவோம், இந்த சம்பத்து அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் நட்சத்திரத்தின்னைக்குதான் இந்த மாசமே பறக்க ஆரம்பிக்கிறது. நிறைய சம்பத்துக்கள் வந்து சேரக்கூடிய ஒரு மாதமாக கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இனிதே இந்த மே மாதம் உதயமாகிறது அப்படின்னு தான் சொல்லுவோம். பயங்கரமான கான்ஃபிடென்ட் பவர் இன்க்ரீஸ் ஆக போகுது. அதுவும் செல்ஃப் கான்ஃபிடென்ட் இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப அதிகமா வந்து இந்த தடவை கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்க போகுது. எப்போ வரும் அப்படின்னா ரெண்டு தடவை தான் வரும். ஒண்ணு, எதையாவது பண்ணிட்டு சாதிச்சா வந்துடும். இல்ல எதுவுமே பண்ண முடியாம எல்லாரும் தள்ளி விட்டா வந்துடும். இது ரெண்டுமே நடக்க போகுது. என்ன மேடம் இப்பதான் நல்லா இருக்குன்னு சொன்னீங்க, ஏதோ ஒண்ணு சொல்றீங்க அப்படின்னா, யாரெல்லாம் ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் டாக்டரா இருக்கீங்களோ, யாரெல்லாம் வக்கீலாக இருக்கிறீர்களோ, யாரெல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்ட்ல இருக்கீங்களோ, அத்துணை பேருக்கும் மிகச்சிறந்த வாய்ப்பு அப்படின்றது வருவதற்கான முகாந்திரங்கள் அனைத்தும் கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இனிதே உதயம். இந்த மேஷ கிருத்திகை ஒரே ஒரு பாதம் தான். இவங்க பெருசா பயந்துக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஏன்னா அஸ்யூஷுவல் அப்படியே பார்த்தோம்னா கொஞ்சம் ஆஹ் ஒரு பதினஞ்சு பதினாறு தேதியில மட்டும் கொஞ்சம் ஒரு மாதிரி மனசு அலைப்பாருது, ஒரு மாதிரி டைலமாவா இருக்கிறது, கைக்கு தெரியுது கண்ணுக்கு தெரியுது கைக்கு வரமாட்டேங்குதேன்ற மாதிரியான ஒரு உணர்வு இருக்கிறது, எப்படியும் பண்ணி முடிச்சிடலான்ற ஒரு நம்பிக்கை மேலோங்குவது, இதெல்லாம் நடக்க போகிறது. ஆனா ரிஷபத்தில் இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு எக்ஸ்ட்ரா நிறைய டைம் பீரியட் இனிதே உதயம். நான்காம் அதிபதி போய் உட்காரும் போது நான்காம் இடம் சொல்லக்கூடிய வித்தை ஸ்தானம், நான்காம் இடம் சுகஸ்தானம், நான்காம் இடம் படிப்பு ஸ்தானம். யாரெல்லாம் காலேஜ் படிச்சுட்டு இருக்கீங்களோ அந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் உங்களுடைய அறிவை வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய வேலையை சூரியன் அழகாக செய்வதற்கு தயாராக இருக்கிறார். ஆனா அப்பாவோட இருக்கக்கூடிய வாக்குவாதத்துல மட்டும் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா சூரியனாலே அப்பா, சூரியனாலே முதல் பிள்ளை, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். சூரியனாலே அரசு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை இண்டிகேட் பண்ணக்கூடிய இடம். சோ அதனால இந்த இடங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கிறது. பதினைந்து தேதிக்கு அப்புறம் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயமா எல்லா விதமான தேக்க நிலை அதெல்லாம் வந்து நிவர்த்தி ஆகிறதுக்கான வாய்ப்பு ரிஷபத்துல இருக்கக்கூட கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நிகழப்போகிறது. இன்னும் சொல்ல போனா ரிஷப கிருத்திகை சேர்ந்த நபர்களுக்கு இந்த மே மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, உடம்புல அப்படியே கொஞ்சம் ஹீட், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நெருப்புடா மாதிரி இருக்க போறேன்னா உடம்புல கொஞ்சம் ஹீட்டா இருக்கிறது. ஆஃப்டர் ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அப்புறம் நிறைய தண்ணி குடிக்க வேண்டிய கொஞ்சம் டீஹைட்ரேட் ஆகிற மாதிரியான சூழல்லாம் இருக்கு. அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டிய காரணம். ரிஷபன் மட்டும் இல்ல, மேஷ கிருத்திகையுமே கொஞ்சம் கிருத்திகை நட்சத்திரக்காரங்களே இந்த தடவை கொஞ்சம் வந்து உடல்நிலையில் கவனம் தேவை. அதை தாண்டியும் ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கவங்களாம் பயங்கரமான டைம் பீரியட். நான் சொன்ன கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்ட்ல இருக்கவங்களும் பயங்கரமான டைம் பீரியட். நிறைய பேருக்கு உங்களுடைய திறமையை வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய அழகான வேலையை செய்வதற்கு சூரியன் தயாராக இருக்க. இயல்பா ஒருத்தனுக்கு சூரியன் மட்டும் நல்லா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் நான்காம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடத்துல சூரியன் அமர்ந்ததுன்னா மிகச்சிறந்த யோகம் தான். பயங்கரமான ஒரு ஹில், அந்த ஸ்கில்லை நீங்க எப்படி வெளிப்படுத்துறீங்கன்றத காட்டக்கூடிய தன்மை. நீங்க சாதாரண ஒரு கவிதை எழுதினா கூட அது வாரமலர்ல வந்துருங்க, அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும்னா பாத்துக்கோங்களேன். இந்த தடவை கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுடைய வித்தை ஸ்தானத்தில் சூரியன் வந்து அமர்ந்து கொண்டு உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அத்துணை திறமையும் படிக்கிற மாணவர்களுக்கு வெளிப்படுத்தக்கூடிய தன்மையில் தான் எனக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. நிறைய பேருக்கு வந்து ஒரு ஒரு காலேஜ் படிக்கிறீங்க, ஸ்கூல் படிக்கிறீங்க, நீங்க கிருத்திகை நட்சத்திரக்கார குழந்தைங்களா இருக்கீங்கன்னா இந்த தடவை ஆஹ் பயங்கரமான பாராட்டு மலையில் நனைய போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். நிறைய கட்ட பஞ்சாயத்து பண்ணுவீங்க. நிறைய பேர் வந்து ஐயோ சொம்ப காணமேன்னு வெயிட் பண்ற அளவுக்கு உட்கார வச்சு உங்களை நீங்க தான் பண்ணணும், நீங்க தான் செய்யணுன்ற மாதிரி இருப்பாங்க. இல்லை நீங்களாவே வாலண்டியரா போயிட்டு இந்த வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி நம்ம வடிவேல் ஏறுவார்ல, நாய் சேகர் நாய் சேகர்ன்ற மாதிரி நான் வந்து பஞ்சாயத்து பண்றேன், நான் வந்து பஞ்சாயத்து பண்றேன்னு போய் பஞ்சாயத்து பண்ணி கொஞ்சம் எனர்ஜி விரயமாகக்கூடிய காலகட்டமா இருக்கு. அதனால ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல். அடுத்தவங்க விஷயத்துல உங்க தலையீடு வேணாம், உங்க விஷயத்துல அடுத்தவங்க உள்ள என்ட்ரியே பண்ணாதீங்க. இதுதான் இம்பார்ட்டண்டா கிருத்திகை நட்சத்திரக்காரங்க இதை மே மாசம் பார்த்து கொள்ள வேண்டிய விஷயமாக இருக்கிறது. அது மேஷமாக இருந்தாலும் சரி, அது ரிஷபமாக இருந்தாலும் சரி. மற்றபடி புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்றாம் வீட்டு அதிபதி மேஷராசிக்கும் இரண்டாம் வீட்டு இரண்டுக்கும் மூன்றுக்கும் உடையப்பட்ட புதன் அவர் வந்து உங்களுக்கு அமர்ந்து இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, மேஷத்துல இருக்கும்போது ஒரு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. ரிஷப கிருத்திகைக்காரர்களுக்கு நிறைய யோசிக்கிறது, நிறைய செயல் பண்றது, நிறைய இம்ப்ளிமெண்ட் பண்றது, நிறைய வாய்ப்புகள் உங்கள் கை மீது வரக்கூடிய விஷயங்கள். இந்த புதன்னாலே டாக்குமெண்ட்டுங்க. ஸோ டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட ஒரு மாற்றம், டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். சும்மா சிம்பிளா உங்களுடைய பேர் எங்கேயாவது மாத்த கொடுத்துருக்கீங்க, இல்லை உங்களுடைய ஆஹ் வேற நிக்நேம் வச்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்க, இல்லை உங்க புனை பெயர், இல்லை ஏதோ ஒரு லேண்ட் ரிஜிஸ்டர் பண்றீங்க, டாக்குமெண்ட் அப்படின்ற இடத்தில் இதுவரைக்கும் தேக்க நிலையிலிருந்து அத்துணை விஷயங்களும் நிவர்த்தியாகி சூப்பரா கையில நீங்க எதிர்பார்த்த மாதிரியான இது கிடைக்க போகுது. பாஸ்போர்ட் எடுக்காதவங்களாம் பாஸ்போர்ட் எடுத்து வைப்பீங்க, இல்ல பாஸ்போர்ட்ல அட்ரஸ் சேஞ்ச் பண்ண போறீங்க. நிறைய டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த தடவை ரிஷபத்தில் இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் நூறு விழுக்காடு கண்டிப்பாக இருக்கு. ஏன்னா புதனோட பிளான் பொசிஷனை பொறுத்து. ஓகே, இந்த பக்கம் சுக்கிரனும் அதி அற்புதமா சூப்பரா இருக்காரு. ராசிநாதன் உச்சமடைஞ்சிருக்காரு. வேற ஏதாவது வேணுமா ரிஷப கிருத்திகைக்கு? ஒண்ணுமே வேண்டாம், அதுவே போதும். சுக செலவுகள் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. அம்மாவுடைய உடல்நிலையில் மட்டும் கண்டிப்பாக ஆரோக்கியம் தேவை தேவை. மே பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் சின்ராசா கையில பிடிக்க முடியாது, அப்படிதான் இருக்க போது இந்த ரிஷப கிருத்திகைக்கு. ஏன்னா குரு போய் என்ன பண்ண போறாரு, உங்களுடைய இரண்டாம் வீட்டில் போய் அமரப்போகிறார். இரண்டாம் வீட்டுல குரு அமர்ந்தாலே பெரிய யோகங்க. பத்தாவதுக்கு பதினொன்னில் சனி, அடுத்து அப்படியே கீழே இறங்கி பத்தில் ராகு, வேற லெவல். இயல்பாவே பத்தில் ஒரு பாவியாவது வேணும்னு சொல்லுவாங்க. அது கேதுவாக இருந்தாலும் சரி, அது ராகுவாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய பிரம்மாண்ட வளர்ச்சியை கொடுப்பதற்கான அத்துணை வழிகளையும் காட்டிக்கொள்ளக்கூடிய அமைப்பாகத்தான் இந்த தடவை கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இனிதே உதயம். கிருத்திகை நட்சத்திரக்காரங்க எதுல கவனமா இருக்கணும் அப்படின்னா மூணு விஷயத்துல கவனமா இருக்கணுங்க. ஒண்ணு, உங்களுடைய அலைச்சல் தேவைப்படுற அலைச்சலான்னு பாருங்க. இல்லைன்னா உடல்நிலையில் கொஞ்சம் டீஹைட்ரேட் ஆகுறது, கொஞ்சம் தெம்பு இல்லாம இருக்கிறது, கொஞ்சம் ஒரு மாதிரி வலியுறுந்த நிலைமையில காணப்படுறது, தேவையில்லாத கோவம், தேவையில்லாத எரிச்சல், தேவையில்லாத ஆத்திரம், ஒரு மாதிரி டிப்ரெஷனுக்குள்ள போறதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதுல கொஞ்சம் கவனமாக இருங்க. எல்லாம் ஒரு மாசம் தான், அதுக்கப்புறம் சரியா போகுது. டென்ஷன்லாம் ஆகாதீங்க. உங்களுக்கு வர வேண்டியது கண்டிப்பாக உங்களுக்கு வந்தே தீரும். அதை யாராலையும் மாற்ற முடியாது. என்ன வர கொஞ்சம் டிலே ஆகுது, அவ்வளவுதான். அதை மட்டும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். ரெண்டாவது, பேசுகிற வார்த்தையில் மிகுந்த கவனம் தேவை. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து, யாருக்கும் வந்து நீங்க அஷூரன்ஸ் கொடுக்கறது, நான் கேட்டு வாங்கி தரேன், நான் செஞ்சு பண்ணி தரேன்ற மாதிரி ஒரு சப்போர்ட் பண்றது, இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா உங்களை வந்து நிக்க வச்சு கேள்வி கேட்டு கொலையா கொண்டு எடுத்து உங்க எம்டிட்ட திட்டு வாங்க வச்சிருவாங்க. அதனால அதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாரு? கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள். ஓகே. மூன்றாவது விஷயம், உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம். எஸ்பெஷலி வயிறு வயிறு சம்பந்தப்பட்ட இடத்துல கவனம் தேவை. சாப்பிட்ற இடத்துல கவனம் தேவை. ஃபுட்ல வந்து தேவையில்லாத பிரச்சனை ஆறது, கொஞ்சம் தொண்டை பிடிக்கிறது, தொண்டையில வலி வர்றது, கொஞ்சம் கோல்டு வர்றது, கொஞ்சம் சளி பிடிக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்பு. ஏன்னா சிம்மம் அப்படின்ற வீட்டோட அதிபதி தான் உங்களுடைய நட்சத்திரநாதன். அவர் போய் வந்து சனியோட எட்டாம் பார்வையில் மாட்டிக்கொள்றனால இந்த மாதிரி சின்ன சின்ன ஆஹ் கூடவே ராகுலாம் இருக்காரு. அதனால கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா ஹெல்த்ல ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய ஒரு நட்சத்திரமாக தான் கிருத்திகை நட்சத்திரங்கள் இந்த மே மாதம் அப்படின்றது இருக்கு. நிறைய பேருக்கு இந்த ஹீட் பபிள்ஸ் வர்றது, நிறைய பேருக்கு சுளுக்கு பிடிச்சிக்கிறது, நிறைய பேர் இந்த கையில அடிபட்டுக்கிறது, ஒரு மாதிரி டயர்டாவே ஃபீல் பண்றது இந்த மாசம் ஃபுல்லா, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள். ஆனால் அப்பாவுக்கு உங்களுக்கும் வாக்குவாதம் வராம பாத்துக்கோங்க. தேவையில்லாம கவர்மெண்ட் விஷயத்துல மோதாதீங்க. உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப் நல்லா இருக்குன்ற பட்சத்தில், உங்களுடைய புதன் நன்றாக இருக்கிறார் அப்படின்ற பட்சத்தில், உங்களுடைய டாக்குமெண்ட்ல இது வரைக்கும் இருந்த தொய்வு நிலையெல்லாம் மாறி டக்கு டக்கு டக்குன்னு டாக்குமெண்ட் வந்து ஃபிக்ஸ் ஆகி, அதனால தான் நான் எடுத்தோன்னே சொன்னேன், ரியல் எஸ்டேட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து சக்சஸ் அப்படின்னு சொன்ன விஷயமே இதுதான். ஸோ டாக்குமெண்ட்லாம் நிறைய என்ட்ரி போட்டு நிறைய லாபம் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கிறது. இல்லை டாக்குமெண்ட்ல இருந்த தொய்வு நிலையெல்லாம் மாறி நல்ல ஒரு வழிகாட்டுதல் மூலமாக ஒரு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு பெருகி வருவதற்கான அமைப்பு அப்படின்றது இருக்கு. ஓகே, உங்களோட நேட்டல் ஹாரோஸ்கோப் ஒரு மாதிரி இருந்தது அப்படின்னா தேவையில்லாம அப்பாவுக்கு உங்களுக்கு ஒரு கிளாஷ் ஆகுது, உங்க மூத்த பிள்ளையோட ஒரு சின்ன சின்ன மனஸ்தாபம் வருது, ஐயோ நான் சொன்ன மாதிரி என் பிள்ளை கேட்கலையே அப்படின்ற மாதிரியான ஒரு ஏக்க நிலைக்குள் போறது, இதெல்லாம் இருக்கும். ஆனா தலைமைத்துவம் அல்டிமேட்டா இருக்குங்க. லீடர்ஷிப் குவாலிட்டி இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு மேலோங்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் அமையுது. இது வரைக்கும் நீங்க சொன்னா யாருமே கேட்காம இருந்தாங்கன்னா இனிமே உங்களை சுத்தி சுத்தி வந்து நீங்க சொல்ற பேச்செல்லாம் கேட்கக்கூடிய அத்துணை அமைப்பும் இருக்கு. இந்த மாதம் எக்ஸ்பெஷலி படிக்கிற குழந்தைங்களுக்கு பிரம்மாண்டமான வெற்றி. ஒரு இருபத்தைந்து வயதுல இருந்து முப்பத்தைந்து வயதுக்குள்ள இருக்கக்கூடிய ஆட்களுக்கு உங்களுடைய வேலையில் மிகச்சிறந்த முன்னேற்றம், மிகச்சிறந்த மாற்றம் அப்படின்றது காத்திருக்கிறது. நீங்கள் முப்பத்தைந்து வயதிலிருந்து நாற்பத்தைந்து வயது வரைக்கும் இருக்கக்கூடிய ஆட்களாக இருந்தால் உங்களுடைய ப்ரமோஷன், உங்களுடைய டாக்குமெண்ட் இதெல்லாம் ஒரு சரிபார்த்து கொள்ளுதல் அப்படின்றது கரெக்ட். எங்கேயாவது போய் டாக்குமெண்ட் விட்டுட்டு வருது, எதையாவது ஒன்று தொலைச்சிட்டு வருது, மறந்துட்டு வருது, இந்த மாதிரியான வேலைகள்லாம் நடக்கும். அதில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். நீங்கள் நாற்பது வயதுலேருந்து ஐம்பது வயது தாண்டினீங்கன்னா பயங்கரமான ஒரு சுப்ரீம் பவர் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆக போகுது. ஒரு ஆளுமை கிடைக்க போகிறது, ஒரு அதிகாரம் கிடைக்க போகிறது, ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்க போகிறது. ஓகே, நீங்க ஒரு ஐம்பது வயதுலேருந்து ஒரு எழுபது வயதுக்குள் இருக்கக்கூடிய ஆட்களாக இருந்தாலும் சரி, அதற்கு மேற்பட்ட ஆட்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய மூத்த பிள்ளையோடு நீங்கள் இணங்கி இருப்பதற்கான வாய்ப்பு. இது வரைக்கும் என் மூத்த பிள்ளை எங்கேயோ இருந்தோம், நான் எங்கேயோ இருக்கேன் அப்படின்னா உங்க மூத்த பிள்ளை வந்து உங்களை பார்க்கறது, உங்க மூத்த பிள்ளையோட ஒரு இணக்கமான உறவோடு இருக்கிறது, இது எல்லாமே நடப்பதற்கான வாய்ப்புகளை இந்த மே மாதம் உங்களுக்கு நிகழ காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். இல்லை மூத்த பிள்ளையோட நினைவுகளை அசை போடுதல், இதெல்லாமே இந்த மே மாசம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ கிருத்திகை நட்சத்திரக்காரங்க ஹெல்த்ல மட்டும் கவனமா இருந்துக்கோங்க, டாக்குமெண்ட்ல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள், அப்பாவிடம் பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு சக்சஸ் அமையக்கூடிய மாதமாக தான் இருக்கிறது. உங்களுடைய இதுவரைக்கும் இல்லாத தனித்தன்மை வெளிப்படக்கூடிய மாதமாக இருக்கிறது. மீனாட்சி நர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு அது அப்படியே நடக்கட்டும். சொல்லிட்டேன்ல, என்ன கடவுளை வழிபடணும்னா மீனாட்சி அம்மனை போய் வழிபாடு பண்ணுங்க. மீனாட்சி அம்மனை வழிபாடு பண்ணக்கூடிய கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கிற இடர்பாடுகள் அனைத்தும் தவிடுபடியாகி வியப்பின் விஸ்வரூபமாய் எந்திரிச்சு நிப்பீங்க. யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு முன்னேற்றமான வளர்ச்சி, பணம் அப்படின்ற இடத்துல இதுவரைக்கும் வராமல் இருந்த தேங்கி இருந்த அத்தனை விதமான பணமும் உங்களுக்கு வந்து செல்வாக்கும் சொல்வாக்கும் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு. சூப்பரா இருக்கு கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு.